Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? குட்டியோட மனைவி குட்டியோட குடிப்பழக்கத்தால அவனை விட்டுட்டு பிள்ளைய கூட்டிட்டு வெளியே போயிட்டா. குட்டி எதை பத்தியும் கவலைப்படல, சம்பாத்தியம் முழுக்க குடிச்சே அழிச்சான். இப்போ உடம்பு முடியாம வீட்டுல ஒரு மூலையில முடங்கி கிடந்தான். கடவுளே, என் மனைவி என்கிட்ட வந்தா நல்லா இருக்குமேன்னு இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டான். இந்த விஷயம் அவன் மனைவிக்கு தெரிஞ்ச உடனே பிள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த மனைவியை பார்த்த உடனே குட்டி கையை பிடிச்சுக்கிட்டு, என்னை விட்டுட்டு போயிடாதம்மா, இனிமேல் சத்தியமா குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதா. இதை கேட்டோன்னு அவன் மனைவி, ஆமா இது நூத்தி ஒன்னாவது முறை, தண்ணியில தான் எழுதி வைக்கணும் நீங்க சொல்றத அப்படின்னு சொன்னான். ஆனா குட்டி செவுரு பக்கமா திரும்பி அழுதுகிட்டே மனசுல வைராக்கியமா ஒரு முடிவெடுத்தான். இனிமேல் நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு. ஆமாங்க, விளையாட்டு தனமா சில நேரத்துல சில காரியங்களை ஆரம்பிச்சு அதுல இருந்து விடுவிக்கப்பட முடியாம ஒருவேளை நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கலாம். வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஆமாங்க, இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரிடத்துல வர சொல்றாரு. ஆமா, அவரை நோக்கி பாருங்க, நிச்சயமா அவர் உங்களை மீட்டுக் கொள்வார். God bless you all.